வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தஞ்சை மருத்துவர் சவுந்தரராஜன் தென்னை தொழிலாளர்களிடம் கீற்று முடைந்து நூதன முறையில் வாக்கு சேகரிப்பு. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற தொகுதி திருச்சிற்றம்பலம் மடத்திக்காட்டில் திமுக மாவட்ட மருத்துவரணி சார்பில் தஞ்சை நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் முரசொலிக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரிக்கும் பணி நடைபெற்றது. மாவட்ட மருத்துவரணி அமைப்பாளர் we. Soundararajan கீற்று முடைந்து தென்னை தொழிலாளர்களிடம் நூதன முறையில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அவருடன் ஒன்றிய செயலாளர் இளங்கோ, ஒன்றிய அவைத்தலைவர் பன்னீர்செல்வம், மாவட்ட கவுன்சிலர் மூர்த்தி, நெசவாளர் அணி அமைப்பாளர் செருவாவிடுதி பன்னீர்செல்வம், விசிக மாவட்ட செயலாளர் அரவிந்தன், சட்டமன்ற தொகுதி மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் ராஜு, லெனின், திமுக தொண்டர் அணி துணை அமைப்பாளர் மணிவண்ணன், மடத்திக்காடு கிளை செயலாளர் வீரபாண்டியன், துரை உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பேராவூரணி வட்டார மருத்துவ அலுவலராக சுமார் 20 ஆண்டுகளாக இப்பகுதியில் சேவை செய்து வருபவர் மருத்துவர் we. Soundararajan. இவர் பணியாற்றிய செருவாவிடுதி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை சிறந்த மருத்துவமனையாக பல்வேறு சலுகைகளுடன் செயல்பட்டு வருவதற்கு இவர் பெரிதும் காரணமாக இருந்தார். இவர் இப்பகுதி மக்களுக்கு மருத்துவ சேவை செய்து தமிழக அரசின் பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். இவர் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஈடுபாடு கொண்டு இவரின் பணி ஓய்வுக்கு பிறகு திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இவருக்கு திமுகவில் மாவட்ட மருத்துவரணி அமைப்பாளர் பதவி வழங்கப்பட்டது. திருச்சிற்றம்பலம் பகுதியில் மாவட்ட மருத்துவரணி சார்பில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது ஒரு இடத்தில் பெண்கள் தென்னங்கீற்றுகள் முடைந்து கொண்டிருந்தனர். உடனே அவர் அந்த பெண்களிடம் திமுகவுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டு, நானும் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவன் தான், எனக்கும் கீற்றுமுடைய தெரியும் என கூறி திடீரென கீற்றுமுடைய ஆரம்பித்தார். இதை கண்ட பெண்கள் ஆச்சரியமடைந்தனர். மேலும் அவர்களிடம் வரும் தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் முரசொலிக்கு வாக்களிக்கும்படி கேட்டுக்கொண்டார். பேராவூரணி சட்டமன்ற தொகுதி கடைமடைதல் பகுதிகளில் தென்னை மற்றும் நெல் விவசாயம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நடப்பு காலங்களில் காவிரி நீர் பொய்த்து போனாலும் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கியதால் ஆண்டுதோறும் விவசாயம் சிறப்பாக நடந்து வருகிறது. தென்னை சாகுபடியில் தென்னை மரம் சார்ந்த தொழில்கள், கயர் பேட்டரி தொழிற்சாலை, கொப்பரை தேங்காய் கொள்முதல் நிலையம் மற்றும் சிறு தொழில்களான கீற்று முடைதல், தேங்காய் உரியல் செய்து வரும் தொழிலாளர்கள் உள்ளிட்ட அடிப்படையில் பயன்பெற்று வருகின்றனர். கடைமடை பகுதியான இப்பகுதியில் கொப்பரை தேங்காயிலிருந்து தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்து அங்கன்வாடி மையம், ரேஷன் அங்காடிகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வழங்க ஏற்பாடு செய்தல் விவசாயிகள் பயனடைவார்கள். இது சம்பந்தமாக தமிழக முதல்வர், எம்எல்ஏ ஆகியோரிடம் கோரிக்கை வைத்து நடைமுறைக்கு கொண்டு வர முயற்சி செய்வேன். தற்சமயம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூடுதலாக 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கியுள்ளார். மேலும் பேராவூரணி பகுதியில் விளையும் தேங்காய்களுக்கு புவிசார் குறியீடு வழங்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. குறியீடு பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என வாக்காளர்களிடம் கூறி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
ஒரு மருத்துவர் கீற்று முடைந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டது பற்றி இப்பகுதி மக்கள் ஆச்சரியத்துடன் பேசி வருகின்றனர்.
மாவட்டத்தின் சார்பாக இன்னைக்கு பேராவூரணி தொகுதியில் வந்து விவசாயம் சார்ந்து தென்னை உற்பத்தி மற்றும் நெல் இதை மட்டும் உள்ளவங்களுக்கு அந்த தொழில் சார்ந்த இடங்களில் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் ஒன்றியம், மாவட்ட கவுன்சிலர், நெசவாளர் அணி அமைப்பாளர் மற்றும் இங்கே எல்லாருமே வந்திருக்காங்க. நான் வந்து விவசாய குடும்பத்தில் பிறந்ததுனால நான் ஒரு 32 வருஷம் அரசு பணியிலிருந்து இப்போ நான் என்ன ஈடுபடுத்திக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து திராவிட கட்சியினால தான் இன்றைக்கி படித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அவங்களுடைய மக்களை தெரியணுங்கிறதுக்காக இன்றைக்கி நான் அந்த கீத்து பண்ணுற மக்களுக்கு ஓட்டு கேட்க வந்தேன். சார்ந்த விஷயங்களுக்கு வந்து கலைஞர் ஆட்சியில் வந்து நமக்கு இலவச மின்சாரம் கொடுத்ததுனால தான் இன்றைக்கி பசுமையாக இருக்கிறதா நான் உணர்றேன். இது மட்டும் இல்லை, 2 லட்சம் பேருக்கு இப்போ மறுபடியும் நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தென்னை சார்ந்த தொழில், கயிறு, கொப்பரை, பித்த இது போன்ற உற்பத்திகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே உள்ள மக்களுடைய தேவைகளை நான் வந்து நமதுடைய சட்டமன்ற உறுப்பினரும் முதல்வர் கவனத்துக்கு எடுத்து போய் வருங்காலத்தில் இந்த இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் நம்ம பேராவூரணி தொகுதியில் வந்து தென்னை சார்ந்த தொழில், அதை சார்ந்து பண்ணக்கூடிய சிறு தொழில் பண்ணக்கூடிய இந்த மாதிரி கூலி வேலை பார்க்கக்கூடியவர்களை வந்து மேம்படுத்துவதற்கு எங்களுடைய பேராவூரணி தொகுதி சார்பாக வடக்கு ஒன்றியத்திலிருந்து எங்களுடைய கோரிக்கை வைத்து நல்ல சிறப்பாக பணிபுரிவோம்.
சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன்.